ஹே காய்ஸ், நம்ம ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வெளிநாட்டுக்கு போக போகிறோம். அதுக்கு தான் பெட்டியை சட்டியை அள்ளி போட்டியே ட்ரெஸ் எல்லாம் உள்ளே தூக்கி போட்டு அந்த ஆளை ஒரு ச- பண்ண பண்ணிக்கிட்டு இருக்கேன் தன்னந்தனியா. ஐயோ ஆமாம், வீட்டில் எல்லாருமே ஆஃபீஸ் போயிட்டாங்க, என் பிள்ளைகள் வீ ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இப்போ வருவாங்க ஒரு அஞ்சு மணிக்கு. நமக்கு ஒரு பஸ்ஸு வந்து ஏழு மணிக்கு இங்கேருந்து ஊர்லேருந்து பஸ்ஸில் கிளம்பி அப்படியே சிங்கார சென்னைக்கு ஒரு ட்ராவல் ஆகி போய் எங்கே போக போகிறோம் தெரியுமா? ஆட்டா ஆ நம்ம எம்ஜிஆர் பிறந்த மண், நம்ம பிரபாகரன் ஐயா பிறந்த ஊர், எல்லா ஊரும் சேர்த்து நீங்கள் போய் கண்டுபிடிச்சிருப்பீல்ல. ஆமாம், இலங்கை. ஆமாம், நம்ம ராவண தேசத்துக்கு நோக்கி நம்ம கடலில் போக போல வானத்தில் பறந்து போக போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க. இந்த ட்ரிப்புக்கு காரணமே நம்ம கேஆர்எஃப் தான். ஆமாம், யாவுன்னா கேஆர்எஃப்ல பழிய போட்டுட்டே நீ நல்லா சொகுச்சா வாழ்றதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கலா? ம், அப்படி கிடையாது. இந்த ட்ரிப்பை ஆர்கனைஸ் பண்ணி நம்மளை கூட்டிட்டு போறதே நம்ம கேஆர்எஃப் ஒருத்தர் தான். இந்த சம்பவம் உங்களுக்கு தெரியணும்னா நீங்க அப்படியே பிளாஷ்பேக் மேலே போகணும். அப்படியே உருண்டு உருண்டு வாங்க பார்ப்போம்.
என் அன்பே.
ஆ தெரியுதா இப்போ? அவர் தான் நம்ம கும்பு கூட. அவர் வந்து ஆல் இண்டியா ட்ரிப்பு பண்ணியிருப்பாப்புல. அவர் ஆல் இண்டியா போகிறதுக்காக கும்பு அவருடைய வேலையை விட்டுட்டு அவரை வந்து இந்தியா முழுக்க கூட்டிட்டு போய் காட்டி அவர் வந்து ஜ- அனுப்பியிருப்பாப்புல. அவர் பேசிக்காக ஜெர்மனை சேர்ந்தவர். அவர் பிறந்த நாடு இலங்கை. அந்த நாட்டுக்கு தான் நம்மளை கூப்பிட்டுருக்காரு. அவர் அங்கேருந்து வராராம் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழிச்சு. தம்பி நீயும் வாப்பா, நம்ம எல்லாரும் சேர்ந்து ராவண தேசத்தை சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. அதை எப்படி நம்ம கேஆர்எஃப் ஆன உங்களுக்கு நான் காட்டாமல் இருப்பேன்? அதனால நான் தட்டி புட்டிலாம் கிளப்பி கிளம்பிட்டேன் பார்த்துடுங்க. எனக்கு இந்த ட்ரிப்பில் பெருசாக செலவு கிடையாது. முழுக்க முழுக்க நம்மளுடைய கேஆர்எஃப் தான் நம்மளை கூட்டிட்டு போகிறாங்க. அப்படிங்கிறதுனால எனக்கு போட வேண்டிய நான் உடுப்பு மட்டும், அதாவது பேண்ட்டு சட்டை சட்டி பனியனு அந்த மாதிரி லொட்டு லோசுக்கு மட்டும் நான் எடுத்து வச்சிருக்கேன். அதே மாதிரி அங்கே போய் பைக் ஓட்ட போகிறோம். அதுதான் நம்ம கேஆர்எஃப் இருக்கிற பெரிய ஒரு டாஸ்க்கு. அந்த டாஸ்க்கையும் நான் முடிக்கிறதுக்காக நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னாச்சுன்னா, நம்மளுடைய லைசன்ஸ் ரினியூவல் பண்ணி வச்சுட்டேன். நம்ம இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் இருக்கு பற்றிலாம், அதை ரினியூவல் பண்ணி வச்சுட்டேன். என்னுடைய லைசன்ஸும் முடிய போய் இருந்துச்சு, அதையுமே நான் வந்து ரீசார்ஜ் பண்ணி வச்சு அதை ரெனியூவல் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி நம்ம பாஸ்போர்ட்டுக்கு டைம் இருக்குது பார்த்துக்கிடுங்க. பாஸ்போர்ட்டை எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். இங்கே பாருங்க, பாஸ்போர்ட்டை ரெடியாக வச்சுட்டேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நம்ம எப்படி போகிறோங்கிறத நம்ம காட்ட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஹெல்மெட்டு கொண்டு போகணும். ஸோ இந்த ஹெல்மெட்டு கொண்டு போகவா இல்லை அப்படின்னாச்சுன்னா, நம்ம இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அ- அடுத்த அட்வென்ச்சர் ரைடுக்காக வாங்கியிருந்த நம்ம அது என்ன வண்டி எல்எஸ் டூ அந்த ஹெல்மெட்டை கொண்டு போகவா அப்படின்னு ஒரு டவுட் இருக்குது. ஆனால் பரவாயில்ல, இதுவே போதும், இதுவே நல்லா இருக்கும். இந்த மாதிரி பின்னாடிலாம் பாருங்களேன், ஒரு அமுக்கி அமுக்கிட்டா பின்னாடி பட்டக்ஸில் லைட் எரியிற மாதிரி ஹெட்டில் லைட் எரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நல்ல ஹெல்மெட்டை கொண்டு போவேன். ஆனால் வந்து என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, நம்மளுடைய மூணார் ரைடில் எனக்கு ஒரு பெரிய சம்பவம். ஏ ஆப்பனு, ஏ ஆப்பாவு, ஆ அது என்னென்னா இங்கே பாருங்கள், என்னுடைய கோப்ரோவோடைய மீடியா மோடு நான் வந்து நல்ல மழையில் நனைய வச்சு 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 பண்ணதுனால மீடியா மோடு சின்ன ப்ராப்ளம் தான். என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிக்க முடியல. பெருசாக ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா ஒர்க் ஆகுது, ஆன் ஆகுது, ரெக்கார்ட் ஆகுது. பட் எப்படி ஆன் ஆகுது, எப்போ ரெக்கார்ட் ஆகுதுன்னு எனக்கு தெரியல. அது மட்டும்தான் பிரச்சனை. அதனால் கோப்ரோ மட்டும்தான் என்கிட்ட இருக்குது. அதுவும் கோப்ரோ எட்டு மட்டும்தான் இருக்குது. இதை வச்சு எப்படி நான் வீடியோ பண்ண போகிறேன் என்னன்னு எனக்கு சுத்தமாக ஸ்டாண்டே இல்லை, அதாவது ஒரு அறிவே இல்லை. இந்த ரைடில் நம்ம கூட சேர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பவர் பாண்டி வரப்போகிறாங்க. ஆமாம், நாங்கள் பவர் பாண்டி குரூப்ஸ்ன்னு சொல்லி ராஜஸ்தானில் ஒரு ரைடு போயிட்டு வந்தோம் தெரியுமா? ஒரு நாலு பேர், எல்லாருமே தேர்ட்டி ப்ளஸ்ஸு, ஃபார்ட்டி ப்ளஸ்ன்னு வைக்கலாம், தேர்ட்டி ப்ளஸ் கூட கிடையாது, எல்லாருமே த ஃபார்ட்டி ப்ளஸ்ஸு. அப்படிப்பட்ட நாங்கள் ஒரு பவர் பாண்டி குரூப்ஸ்னு ஒன்று வச்சு அந்த பவர் பாண்டி குரூப்பை மூலமாக ஒரு இளைஞர்கள் கூட பண்ண முடியாத பல சில பல விஷயங்களை நாங்கள் ராஜஸ்தான் ரைடில் பண்ணிட்டு தெறிக்க விட்டுட்டு வந்தோம். இதே பவர் பாண்டி குரூப் தான் இப்போவும் ஆர்கனைஸ் ஆயிருக்கு. அதில் நம்ம ஜெர்மன்காரரும் சேர்ந்துட்டார், அவரும் பவர் பாண்டி கிளப்பில் சேர்ந்துட்டார் பார்த்துடுங்க. நான் செந்திலன்னு அண்ணையா, நம்ம பண்ணுக்கு குறைவே இல்லாத நம்ம அண்ணையா வரப்போறாருங்க ஸ்ரீலங்காவுக்கு. அவர் பாருங்களேன் என்னைய மாதிரியே வெட்டியா இருக்காருங்க. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. அவர்கிட்ட போன் போட்டு கேட்டேன் பார்த்துக்கிடுங்க, ஏ நீங்க வேற பிஸியா இருப்பிய, உங்க வீட்டம்மா அவங்க ஒரு ஒர்க்கில் இருக்காங்க, அவங்கள கூட்டு போக கொள்ள வரணும், அப்புறம் உங்க குடும்ப கடமைகள்லாம் நிறைய இருக்கு, எப்படிங்க வருவீங்கன்னு. முதல்ல டிக்கெட்டை போட்டுட்டு பேசுங்க என்கிட்ட அப்படின்ட்டாரு அண்ணையா. அதனால டிக்கெட்டை போட்டாச்சு. செந்திலனை பற்றி சொல்லவே வேண்டாம், நம்மளுடைய ஒரு ஒரு பெரிய சப்போர்ட்டு எனக்கு வந்து அவர் இருக்கலன்னா நமக்கு நிறைய விஷயங்கள் பண்ண முடியாது. அதனால செந்திலன்ட்ட நான் செல்லமாக ஆர்டர் போட்டுட்டேன், ஏன்னா நீங்கள் வாங்க நம்ம போவோம் அப்படின்ட்டு. இது ஜெர்மன்காரனுக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வர்றது ரொம்ப மகிழ்ச்சி. இதில் பெரிய ஒரு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேற என்ன ஆசை, அதை மனுஷனுக்கு ஆகும் தான், என்ன அதுக்காக அளவுக்கு அதிகமாக கூடாதுல்ல. அவர் என்ன பண்ணாருன்னா, நம்ம திருப்பூர் மோகன்னே நம்ம பார்த்தி ரைடர்னே எல்லாரையும் கூட்டிட்டு வாய்யா, நம்ம எல்லாம் இலங்கையை சுற்றி பார்க்குவோம் அப்படின்ட்டாரு. இப்போ அவங்கெல்லாம் வந்து நம்மள மாதிரி வெட்டியான ஆளுங்க கிடையாது பற்றிலாம். அது பார்த்தி ப்ரோலாம் சொல்ல முடியாது. ஆமாண்ணே அப்படித்தானே கே கேட்டுட்டு பார்த்து தான் இருப்பிய. நீங்கள் பிஸியாக இருக்கிறியா, உங்களை வந்து நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணலை. அதனால் இலங்கைக்கு போகிறேன் பார்த்துடுங்க. நீங்கள் நல்லபடியாக தம்பி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இந்த வீடியோவில் நான் காட்ட போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நான் கொண்டு போகிற லக்கேஜ் கூட வந்து கம்மி தான், மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு கிலோக்குள்ளே இதுக்கு இருக்கும். ஆனால் எனக்கு வந்து நம்மளுடைய இலங்கை நண்பர்கள், அதாவது ஜெஸ்ஸி விலாக்ஸ் நம்ம தெரியும்ல, மிகப்பெரிய யூடியூபர், நம்ம தமிழ்நாட்டில் எப்படி செரி விலாக்ஸ் மாதிரியோ அதேமாரி ஜெஸ்ஸி விலாக்ஸ் வந்து இலங்கையில் ஃபேமஸ்ஸு. அவர் வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் ப அவரோட பைக்குக்கு, ஏன்னா நம்ம பாருங்க ரைடர்ஸை பற்றிலாம் எப்படி இருக்காங்க பற்றிலாம், பைக்கர்ஸ்னாலே இப்போ ஒரு எனக்கு அந்த பண்டம் வாங்கிட்டு வா, இந்த அல்வா வாங்கிட்டு வா, இந்த முறுக்கு வாங்கிட்டு வா, ஏல மிச்சரை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லாமல், ஏ எனக்கு செயின் ஸ்ப்ரைட் வாங்கிட்டு வா, எனக்கு சாக்கப்சர் வாங்கிட்டு வா, எனக்கு டேங்க்ல ஒரு இது வாங்கிட்டு வா, அந்த பேரிங் வாங்கிட்டு வா அப்படி இப்படின்னு சொல்லும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பத்திலா. எனக்கு அப்படியே ஒரு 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 என்ன சொல்ல, சந்திரமுகி டூவாகவே மாறிட்டேன் பார்த்துக்கிடுங்க நான். அவ்வளோக்குள்ளே எனக்கு ஒவ்வொரு பொருளாக இங்கேருந்து வாங்கி. ஆனால் என்ன ஒரு குழப்பம்னா, இப்போ ஏர்போர்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நம்ம நமக்கு அங்கே போய் ஏதாவது ஒரு பைக்கில் நான் போட்டு ரெடி பண்ணி ஓட்ட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி என்னத்தையா சொல்லி உ- உ- உருட்டிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நமக்கு சொல்லி கொடுத்த மாதிரியே நம்ம செஞ்சிருவோம். நான் என்னென்ன பொருள் கொண்டு போகிறேன்னு உங்ககிட்ட காட்டுறேன். நம்ம இலங்கை நண்பர்களுக்கு, நம்ம இலங்கையில் நம்மளை ப ஃபாலோ பண்ணுற நம்ம நண்பர்கள் ஜெஸ்ஸி விலாக்ஸ் ப்ரோக்கும் அல்லைன்னா மற்ற இன்னும் ஒரு ரைடர் இருக்கார், அவர் வந்து அருஸ்டின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே கன்னியாகுமரியிலேருந்து அவரை சென்ட் ஆஃப் பண்ணியிருப்பேன். அவர் கன்னியாகுமரிலேருந்து சோலோவாக இன்டர்செப்டர் சிக்ஸ் ஃபிஃப்டியில் போயிருப்பார். அதுவும் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஸோ அவருக்கும் நான் வந்து இங்கேருந்து ஜாமான் வாங்கிட்டு போகிறேன். அதை தாண்டி நம்ம ஜெர்மன்காரருடைய அக்கா பையனுக்கு ஜாமான் வாங்கிட்டு போகிறேன். இப்படி எல்லாருக்கும் பைக் ரைடு விஷயம் தான். ஒரு குண்டுமணி அளவுக்கு கூட ஒரு பிஸ்கெட்டு சாக்லேட் கூட வாங்கிட்டு கிடக்கலங்க. பூராவே பைக்கு ஜாமானா இருக்குது. நான் உங்களுக்கு காட்டுறேன் பார்த்துடுங்க. எனக்கே வந்து என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க, உள்ள இருக்கு, இந்த இந்த இவ்வளோ இருக்கு. ஆனால் இன்னுமே வர வேண்டி இருக்கு. இருக்கு பார்த்தீங்களா? நமக்கு நம்ம ரைடர்ஸுக்கு கொண்டு போகிற ஐட்டம் எல்லாமே இந்த கவரில் இருக்கு. எல்லாமே யமகாவோட பார்ட்ஸ் தான் பார்த்துடுங்க. யமகா ஐட்டமாக உள்ள இருக்கு. எல்லாத்தையும் நான் இப்போ பிரிக்கணும். இப்போ வாங்கிட்டு வந்து அந்த ஆள ஒன்று ஒன்றா கவர் கவரோட இருக்குது. இப்போ கவரோட நம்ம வைக்க முடியாது இல்லையா? அதனால இப்போ பாருங்க, இது வந்து புட்ரெஸ்ட் போல இருக்குது. ரெண்டு பக்கம் புட்ரெஸ்ட்டு, அப்புறம் செயின் ஸ்ப்ராக்கெட்டு, இன்னும் இந்த சாக்கப்சர். இதை பாருங்க, இது ஒரு Yamaha two five zero one five ஜீரோவோட சாக்கப்சர். இதுவே இருந்தாலும் அஞ்சு கிலோ வருதுங்க. சரியான வெயிட்டாக இருக்குது. நான் என்ன செய்யணும்னு தெரில. இப்போ அந்த இன்ஜினு இன்ஜினோட கேஸ்கெட்டு, அப்போனா இன்ஜின் கொண்டு போகிறேன்னால இன்ஜினோட ஹெட்டு கொண்டு போகிறேன் பாருங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவே, என்னையா ஒரு வண்டியே கொண்டு போகிறான்னுட்டு. பாவம் நம்ம மக்கள் வந்து ரைடர்ஸு, பைக்கு ஓட்டுற ஆளுங்க, இன்ஜின் ஐட்டங்கள்லாம் அங்கே கிடைக்க மாட்டேங்குதான் பார்த்துக்கிடுங்க. இம்போர்ட் ஆகியே பல வருஷம் ஆயிடுச்சான். அதனால இது எல்லாமே அவங்க ஊரில் கிடைக்க மாட்டேங்காம பார்த்துக்கிடுங்க. இப்போ அவங்க எவ்வளோ காசுனாலும் போட்டு வாங்கி கொடுக்க ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் அங்கே வந்து வாங்குறதுக்கு காசு இருந்தாலுமே அந்த பொருள் வந்து இம்போர்ட் ஆகலாம். கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக அவங்க இலங்கையில் வந்து வேற எந்த பைக்குமே இம்போர்ட் ஆகலையா. அதேமாதிரி டெலிவரி, அதாவது என்ன சொல்கிறது, ஸ்பேர்ஸும் வந்து இம்போர்ட் ஆகலையா. அதனால அவங்ககிட்ட ஜாமான் இல்லாமல் அவங்க பழசை வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, டிஸ்க்கு பேடு வரைக்கும் நான் கொண்டு போகிறேன். இப்போ என்ன பண்ணணும்னா, இந்த அட்டைப்பட்டியெல்லாம் நான் தூக்கி போடணும். இப்படி தூக்கி போட்டுட்டு இந்த பேடெல்லாம் என்ன பண்ணணும், பழைய பேடுங்க மாதிரி நான் இப்படியே கொண்டு போகணும். இப்படியே என் வண்டியில் என் பேக் பெட்டிக்குள்ளேயோ இல்லைன்னா என்னோடய லக்கேஜ் பெட்டிலையோ இப்படியே நான் வைக்கணும். அதனால் எல்லா பெட்டியிலேருந்தும் எடுக்கணும். இப்போ கிட்டத்தட்ட இதுவே வந்து ஒரு அமௌண்ட்டுக்கு ஆயிடுச்சு. மொத்தம் மூணு பேருக்கு தனித்தனியாக அவங்க அனுப்புன ஒரு ஜாமான் எல்லாத்தையுமே வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கேன் பார்த்துடுங்க. இது என்னது? இது பாருங்க, கிளச்சு லிவர். இந்த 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 இருக்கு பற்றில, இந்த இது பிரேக் ஆயில் ஊற்றுவோம்ல, அந்த இது எல்லாமே தனித்தனியாக வாங்கி வச்சிருக்கு. ஒன்றும் இல்லைல்ல ப்ராக்கெட்டு. இப்போ செயின் ஸ்ப்ராக்கெட்லாம் அங்கே வந்து ரோடு ரொம்ப ரஃப்பான ரோடு பற்றிலாம், அதனால வேறு வழி கிடையாது. சரியான வெயிட்டுங்க. இந்த வெயிட்டெல்லாம் நான் கொண்டு போனால் என்ன ஆகுறது? இதெல்லாம் என் ட்ரெஸ்ஸில் வச்சா கூட ட்ரெஸ்ஸில் ஆயில் ஒட்டிக்கிடும் போல இருக்குது. பெட்டியை விட்டு எடுக்க முடியாது. ஆனால் பெட்டிக்குள்ளே இருந்துச்சுன்னா இவங்க புது பொருள் சொல்லிட்டு டேக்ஸ் கேட்பாங்களாம் ஸ்ரீ ஸ்ரீலங்காவில். அதனால கொஞ்சம் டேக்ஸ் கேட்டால் கூட கொடுத்துட்டு போகலாம். நூறு சதவீதம் டேக்ஸ் கேட்பாங்க நம்ம ஊரை மாதிரி தான். ஆனால் என்னென்னா, இப்போ இனி உள்ளே கொண்டு வரக்கூடாது, டேக்ஸ் கட்டாமல் உள்ளே கொண்டு வரக்கூடாது, எல்லாம் ஏர்போர்ட்லேயே வச்சுட்டு போயிரு அப்படின்ட்டா என்ன செய்ய? பாவம் அவங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு போய் அந்தால கொடுக்க முடியாமல் போயிடக்கூடாது.
பாருங்க, எல்லா பொருளும் ஒரு ஒரு நுணுக்கமான பொருள்லாம் அங்கே கிடைக்காத பொருளெல்லாம் சொல்லிட்டாங்க. இது பிரேக் கேலிபர், நம்ம பஜாஜ் டிஸ்கவர் ஒன் டுவெண்ட்டி ஃபோரோட பிரேக் கேலிபர் இது. ஒன்று பாருங்க, புட்ரெஸ்ட்டு, இன்னும் ஏகப்பட்டது இருக்குது. இந்த ப- இந்த- இந்த ஏர் ஃபில்டர் வரைக்கும். ஏன்னா ஏர் ஃபில்டர் நூறுரூவா ஐட்டம் தாங்க, ஒரு எண்பது ரூபா ஐட்டம் நூறுரூவா ஐட்டம் தான். அந்த ஏர் ஃபில்டர் கூட அங்கே இல்லையா. இந்த பினியனு, இந்த ஸ்பீடாமீட்டர் பினியனு, இதெல்லாமே வந்து ஆயிலோடு இருக்குது. இங்கே பாருங்கள், ஆயிலோடு இருக்குது. நான் என்ன செய்ய, இதை எப்படி நான் வந்து ப ப- டப்பா விட்டு எடுத்து வெளியே வைக்கேன்னு தெரில. இல்லை ஒரு இந்த மாதிரி கேரி பேக்கில் போட்டு உள்ளே இருந்தாலும் வச்சிட வேண்டியதான் நினைக்கேன். ஆ, பாருங்க, இப்போ ஹேண்டில் பாரு, சுவிட்சு, ஆயில் ஃபில்ட்ரு எஃப்செட் டூ ஃபைவ் ஜீரோக்கு, அப்புறம் இந்த ரப்பரு, அப்பா என்ன ஐட்டம் இந்த பாருங்க, புட்ரெஸ்ட் வரைக்கும், பைக்கில் புட்ரெஸ்ட் வரைக்கும் என்கிட்ட தான் கேட்டிருக்காங்க. ஆக்சிலேட்டர் கேபிள், அதுக்கப்புறம் ரப்பரு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம் இந்த ஒன்று ஒன்று கிடக்கு. இதெல்லாமே எனக்கு என்னென்னா, நான் சொன்னதை முதல்ல சொன்ன மாதிரி தான், ஒரு மிச்சருக்கு அரைச்சோ வாங்கிட்டு வாயா, அல்வா வாங்கிட்டு வாயா, பிஸ்கட் வாங்கிட்டு வாயா, முறுக்கு வாங்கிட்டு வாயான்னா கூட அஹ், அட போடா அப்படின்ன மாதிரி இருக்கும். ஆனால் இப்படி கம்ப்ளீட்டாக வந்து நம்ம பைக் ரைடு ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டு வர சொன்ன உடனே பார்த்து பார்த்து தேடி தேடி ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொருத்தர் சொல்லி சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தராக சொல்லி நான் வாங்கி வச்சுட்டு இருக்கேன். இன்னும் வர வேண்டியிருக்கு. அதுதான் இருக்குல்ல காமெடிப்பாங்க. இன்னுமே வந்து நமக்கு ரெண்டு ஜாமான் வர வேண்டியிருக்கு. அந்த ரெண்டு ஜாமானும் தூத்துக்குடியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்கு. நமக்கு ஒரு இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா மணி எத்தனைப்பா, ஒன்றரை ஒன்றே முக்கால் ஆகுது. இப்போ ரெண்டரை மூணு மணிக்கெலாம் வந்துடும். எனக்கு பஸ்ஸு வந்து ஏழு மணிக்கு, ரெண்டரை மூணு மணிக்கெல்லாம் வந்த உடனே பக்காவாக ப பெட்டியெல்லாம் ரெடி பண்ணி அந்த அதில் வச்சிருவேன். இதுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. இதில் இன்னொன்று முக்கியமான விஷயம், நம்ம ஜெர்மன்காரருடைய நண்பர் ஒருத்தருக்கு நம்ம பிரீத்தி ஃபைவ் ஜார், அதாவது ம- நாலு ஜாரு கொண்ட மிக்சி கொண்டு போயிட்டு இருக்கோம் பார்த்துருங்க. பிரீத்தியோட மிக்சி இதுவுமே வாங்கிட்டு போகிறேன். ஒரு நல்ல, அதாவது நண்ப உறவுகள் அதிகமாக இல்லாட்டாலும், உறவுகள் சுத்தமாக கிடையாதுன்னு நான் எனக்கு சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து உறவுகள்னா ஒ- ஒ- சொந்தக்காரங்க சொல்கிறேன். சொந்தக்காரங்க ஸ்ரீலங்காவில் இருக்காங்க. எங்கள் அக்காவை கட்டி கொடுத்த மாப்பிள்ளை, அதான் எங்கள் அத்தா வந்து அவங்க ஸ்ரீலங்காவில் தான் பிறந்தாங்க. அப்போ எங்கள் அத்தானுடைய பிறந்த ஊர் வந்து நம்ம ஸ்ரீலங்கா தான். அப்போ எங்கள் அத்தான், அத்தானுடைய சொந்தக்காரங்க, சித்தப்பா, பெரியப்பா, மக்கா எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. அப்போ எனக்கு உறவினர்களாக இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு நான் வாங்கிட்டு போகிறேங்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் என்னுடைய கேஆர்எஃப் நம்ம நண்பர்கள் நம்ம வீடியோ பார்த்துட்டு நமக்கு நட்பான நம்ம ஸ்ரீலங்காக்காரங்களுக்கு அவ்வளோ பொருள் வாங்கிட்டு போகிறேன். இங்கே பாருங்கள், அதில் மிக்சி பாருங்கள் மிக்சி. அப்புறம் இன்னும் கொஞ்சம் பண்டம் பிஸ்கட் எல்லாமே கொஞ்சம் வந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் வந்து ஒரு சின்ன பாக்கெட், ஒரு ரெண்டு கிலோ பாக்கெட்டு போல் நம்ம நண்பர் ஒருத்தர் வாங்கி வாங்கிட்டு வாங்கினேன். என் என்னுடைய சொந்தக்காரங்க அங்கே இருக்காங்க, அவங்க கொடுத்து விடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் சமந்துட்டு போகிறேன். இப்போ என்னுடைய லக்கேஜ், நான் சொன்னேன்ல, என்னுடைய ட்ரெஸ்ஸு அது இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிஞ்சி போனால் ஒரு மூணு கிலோ இல்லை நாலு கிலோக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் நம்ம நண்பர்களுக்கு வாங்கிட்டு போகிற ஜாமான் தான் அதிகமாக இருக்குது. அது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. எனக்கு அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. இதை நானாக விரும்பி தான் அவங்களுக்கு வந்து கொண்டு போவோம், நம்ம மக்களுக்கு கொண்டு போவோம் அப்படின்னு சொல்கிற எண்ணத்தில் நான் கொண்டு போய்கிட்டு இருக்கேன். இந்த சாக்கப்சர் மட்டுமே நாலு கிலோ வருது. இந்த எடை போடுறதுக்கு மிஷின் வச்சுருக்கேன் பார்த்துருங்க. இந்த மிஷினில் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
மூணே முக்கால் கிலோ இருக்குது இந்த ஷாக் அப்சர் மட்டுமே. இப்போ நான் என்ன பண்ணேன், இப்படிலாம் எடுத்துகிட்டு போனால் விளங்குமா? ஆனால் எடுத்துகிட்டு தான் போகிறேன். நம்ம மக்களுக்கு பண்ணாமல் யாருக்கு பண்ண போகிறேன்? இவ்வளவும் இப்படி சுற்றி கிடக்கு. இந்த பெட்டியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம அந்த ட்ரெஸ்ஸோடு சேர்ந்தாப்புல இதை வச்சுட்டா கூட ஓரளவு தெரியாதுன்னு வைங்க நினைக்கிறேன். அதனால் ட்ரெஸ்ஸுக்குள்ளே வைக்குவோம் வைப்போம். என்ன இவ்வளோத்தையும் பண்ணுறதுக்கு உனக்கு எங்கடா எத்தனை கிலோடா உனக்கு பாசேஜ் இருக்குது ஃப்ளைட்டில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து முப்பது கிலோ இருக்குங்க டிக்கெட்டில். ஏர் இண்டியாவா இல்லை ஏர் இண்டியாவில் போடல, எப்பா ஏர் இண்டியாவில் போடவே கூடாது. ஆமாம், அது வந்து நான் போட்டது வந்து என்ன போட்டேன், ஐயோ எனக்கு பேர் மறந்து போச்சே. இது புழு கலரில் இருக்கும்ல ஒரு ஃப்ளைட்டு, எனக்கு மறந்து மறந்து போகுது. ஆமாம், எனக்கு பேர் தெரியலங்க, நீங்களே சொல்லிக்கிடுங்க. அந்த அதில் நிறைய வாட்டி போயிருக்கேன், அந்த ஃப்ளைட்டோட பேர் தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏர் இண்டியா, கிங்ஃபிஷரு, இந்த ரெண்டு தாண்டி எதுன்னு தெரியும். அதனால் அந்த ஃப்ளைட்டில் வந்து போட்டிருக்கேன். அதில் முப்பது கிலோ நம்ம டிக்கெட்டுக்கு இடம் இருக்குது பார்த்துடுங்க. இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டு பற்றில முப்பது கிலோ இடம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கையில் ஒரு வச்சிருக்க லக்கேஜுக்கு ஒரு ஏழு கிலோ கொடுத்துருக்காங்க. அப்போ முப்பத்தேழு கிலோ ஆச்சு. நான் இதெல்லாமே இதை மிஞ்சி போனால் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிலோ வந்துடும். அப்புறம் நம்ம துணியெல்லாம் உள்ளே வச்சோம்னா முப்பது கிலோ வந்துடும் வைங்களேன். ஒரு பெட்டி நான் இந்த இப்போ தூக்கி போட்டேன் பற்றியில் க அந்த பெட்டியில் வச்சுட்டு அதில் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, கையில் உள்ளது நம்ம கேமரா ஐட்டங்கள், கோப்ரோ, ஹெல்மெட்டு, அந்த மாதிரி சொ சப்பு சவுறு எல்லாத்தையுமே அதில் நான் வந்து போட்டுக்கலாம்னு வச்சுருக்கேன். அது செக்கிங் வேறு போடணும் பற்றிலாம் எடுத்து எடுத்து வெளியே வைக்கணும். லேப்டாப்லாம் கொண்டு போகணும் பார்த்துடுங்க. ஸோ ஓகே கேஸ், எல்லாமே முடிச்சாச்சு. எல்லாம் பெட்டிக்கிட்டு எல்லாம் பக்கம் வச்சு நானும் கிளம்பிட்டேன். ஒரு பழைய சட்டை தான் போட்டு போகிறேன், அங்கே ஏர்போர்ட் பண்ண போகிறேன் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பெட்டிலாம் சரியான வெயிட்டு. ஒரு பெரிய பெட்டி இருபத்தி நாலு கிலோ, இன்னொரு சின்ன பெட்டி பதினாலு கிலோ. எனக்கு கொடுத்தப்பட்ட முப்பது கிலோ தாண்டி போயிடுச்சு. அதனால ஒரு பெட்டி அன்னையாட்ட கொடுத்து, அண்ணையா எதுவுமே கொண்டு வரல, ஒரு ஏழு எட்டு கிலோ தான் கொண்டு வர்றாரு. அதனால் அங்கே கொடுத்துருவோம். பார்த்து நேராக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ ஆம்னி பஸ்ஸில் கிளம்பி நம்ம சென்னை போகிறோம். சென்னை போயிட்டு நாளைக்கு காலையில் ஃப்ளைட்டு பத்து பதினோரு மணிக்கு நினைக்கிறேன். ஸோ நேராக பஸ்ஸு நேரம் லேட் ஆகிட்டு பார்த்துடுங்க. Okay bye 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 கனி பையா, பார்த்துக்கு பார்த்து உட்காந்துக்கார, ரைட் சேஃபாக உட்காந்துக்கோ. பாய். அப்போ மூணாவது கண்ட்ரி போகிறேன். ஓகே கேஸ், பஸ்ஸுக்கு வந்தாச்சு. டக்குன்னு நேராக வந்து ஒரு பன்னு பத்து மணி நேரத்தில் சிங்கார சென்னையில் போய் இறங்கிடுவோம். சரியா? நம்ம நிலமை இப்படியா இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கலங்க. இங்கே வந்து பஸ்ஸு பிரேக் டவுன் ஆகிடுச்சு. நைட்டு எங்கே கொண்டு விட்ருக்கான் பாருங்கள், சர்வீஸ் ஸ்டேஷனில் கொண்டு விட்ருக்கான். மணி பத்து மணி ஆகுது. எனக்கு காலையில் ஃப்ளைட்டு எட்டு எட்டரை மணிக்கு ஏர்போர்ட்டில் இருக்கணும். என்ன பண்ண போகிறதுனே தெரியல. அடுத்த வண்டியாவது ரெடி பண்ணி விடியான்னு சொல்லியிருக்கேன். அடுத்து அவங்களோட சேம் கம்பெனியில் பின்னாடி வந்த வண்டியில் ரெடி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காப்புல. வந்துச்சுன்னா டக்குன்னு கிளம்பிடுவோம். அப்பா பாப்பா எப்போ திக்கு திக்குன்னு இருக்குங்க இந்த சூழ்நிலையை பார்த்தாலே எனக்கு. உற்சாகமாக கிளம்புன ரைடு பாரத் பென்ஸில் பத்து மணிக்கு உட்காந்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி என் லைஃப்பில் ஆனதே கிடையாது. ஐயோ ஐயோ ஐயோ, என்னாச்சுன்னா பை பஸ்ஸில் வந்து சென்சார் வேலை செய்யலையா, அதனால் இருபது கிலோமீட்டருக்கு மேலே ஸ்பீடு போக மாட்டேங்குது. நான் காலையில் எனக்கு எட்டரை மணிக்கு அங்கே நிற்கணும், எட்டரை மணிக்கு உள்ளே ஏர்போர்ட்டுக்குள்ளே போகணும். இந்த பஸ்ஸு ஆறரைக்கு போய் சேர்ந்துரும். நான் வீட்டுக்கு போய் எங்கள் அக்கா வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு எட்டரைக்குள்ளே நான் வந்து ஷோ இப்போ இப்போ இதுக்கு வந்துடலான்னு சொல்லிட்டு தான் ஏர்போர்ட்டுக்கு வந்துடலாம்னு சொல்லிட்டு தான் இந்த பஸ்ஸை புக் பண்ணேன். கடைசியில் பத்து மணி ஆகுது, இன்னும் ஷெட்டை விட்டு வெளியே வர காணோம். ஷெட்டுக்கு விட்டு வெளியே வராது. நம்ம அடுத்த பஸ்ஸை ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. நமக்கு போட்டது ஏசி சீட்டு ஸ்லீப்பரு, ஆனால் இப்போ வரப்போகிறது நமக்கு சீட்டு நான் ஏசி. ஏதோ ஒன்று போய் சேர்ந்தா போதுன்னு இருக்கு எனக்கு. ஏழரை மணிக்கெலாம் போயிருமா? ஏழரை மணிக்கு போனால் கூட ஏதோ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு டக்குன்னு ஏர்போர்ட்டுக்குள்ளே போயிடலாம். கடைசியாக பஸ் வந்துருச்சு. வேறு பஸ்ஸில் ஏற்றி விட்ருக்காங்க. நான் போட்டது ஸ்லீப்பரு, இப்போ ஏசி பஸ்ஸு, இது சீட்டு. என்ன செய்ய, இதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். இப்படி பண்ணுறானுங்க. ரைட்டு, வண்டி கிளம்பி இது நம்ம காலையில் கொண்டு ஏர்போர்ட்டில் விட்டா போதுன்னு தான் இருக்குது. ஆறு மணிக்கே கிளம்பிட்டேன் ஏழு மணி பஸ்ஸுக்கு. சாப்பிடவும் இல்லை, காப்பி குடிக்கணும் இல்லை, பசி. அதனால இங்கே அருப்புக்கோட்டையில் நிறுத்தினாங்க. உடனே இப்போ சாப்பிட்டாச்சு. கைஸ் ஃபைனலி வந்து நம்ம அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. இதில் பூந்தமல்லியில் மாங்காட்டில் வந்துட்டு எல்லாம் பக்காவாக ரெடியாகி கிளம்பியாச்சு. நேராக ஏர்போர்ட்டு போக வேண்டியதான். டாக்ஸி தான் வந்துருச்சு. அக்கா ப நம்ம அக்கா பையன் வந்து ஹெல்ப் பண்ணுறாப்புல. லக்கேஜ் ஒரு மூணு லக்கேஜ் இருக்குது, ஏற்றி வச்சுட்டு நேராக ஏர்போர்ட்டு போக வேண்டியதான். ஸோ கிளம்ப விட்டாரா தம்பி? பாய் சொல்லு, பாய் சொல்லு எல்லாருக்கும். சரி ஓகே கைஸ், நான் வந்து இங்கேருந்து முடிச்சுட்டு இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு ஏர்போர்ட்டில் நமக்கு ஸ்பெஷல் கெஸ்ட் மூணு பேர் வராங்க பார்த்துடுங்க. சென்னை ஏர்போர்ட்லேருந்து கொழும்பு போயிட்டு கொழும்புல என்ன பண்ணுறோங்கிறது எல்லாத்தையுமே நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? பாய்.